ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாக வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 5. அசுரனுக்குப் பணிபுரியும் அமரர்களின் முறையீடு. தொடர்ச்சி. அஷ்ட வசுக்களோ அசுரனுடைய செல்வம் கொழிக்கும் பொக்கிஷத்தை மிகவும் பயபக்தியோடு பாதுகாக்கும் வேலையைச் செய்து வருகிறார்கள். ஏகாதசுருதிகளோ அந்த கொடிய அசுரர்களான சூரபத்மனின் உயிருக்கு பாதுகாவலராக இருந்து அவனுடைய அந்தப்புரத்தில் இரவு நேரத்தில் மணியடித்து கொண்டு கண் கொட்டாமல் விழித்து கொண்டிருக்கிறார்கள். துவாதச ஆதித்யர்களோ அவன் மாளிகையில் ஓர் இடத்தில் கூட இருளடையாத வண்ணம் நாள்தோறும் வரிசையாக விளக்குகளை ஏற்றி வைக்கும் வேலையை செய்கிறார்கள். இவர்களைப் போலவே இதர தேவர்களும் அவரவருக்கு இடப்பட்ட வேலைகளைச் செய்து கொண்டு அந்த மாபாதகனான சூரபத்ம அசுரனுக்கு அடங்கி ஒடுங்கி சேவகம் செய்து வருகிறார்கள். அவர்களில் சிலர் பசுக்களுக்கு புல் தேடிக்கொண்டு வரும் வேலையிலும், சிலர் பசுக்களை மேய்க்கும் வேலையிலும், சிலர் வைக்கோல் சுமைகளை தூக்கி வரும் வேலையிலும், சிலர் இறைச்சி எடுத்து கொண்டு வரும் வேலையிலும், சிலர் கடல்களுக்குச் சென்று மீன் பிடித்து கொண்டு வரும் வேலையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வாறு அந்த சூரபத்மாசுரன் தேவர்களால் சேவிக்கப்பட்ட போதிலும் அக்கொடியவன் திருப்தியடையாமல் சிவபெருமானிடமிருந்து பெற்ற வரங்களின் வலிமையால் திமிரும் கர்வமும் கொண்டு உலகத்தில் பலவிதமான துன்பங்களையும் கொடுமைகளையும் பெருக்கி வருகிறான். கெட்டவன் கேடுகளுக்குத்தான் வசப்படுவானே தவிர நூற்றுக்கணக்கான உபகாரங்களுக்கு வசப்பட மாட்டான். மாய்மாலக்காரனான அந்த அசுரனின் கொடுங்கோன்மையினால் தேவர்களின் பத்தினிகளெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டு சதா ஏக்க மூச்சு விட்டபடியே துன்பத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள்.
கந்தர்வர்கள், உரகர்கள், யக்ஷர்கள், ராக்ஷசர்கள், பிசாசுகள் முதலானவர்களும் அந்த அசுரனுடைய வேலைக்காரர்களுக்கும் வேலைக்காரர்களாக அவர்களுடைய வீட்டு வாசலில் காவல் வேலைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சர்ப்பராஜனான அனந்தன், மிகுந்த வீரியம் வாய்ந்த தக்ஷன், கார்கோடகன், மகாநாகன், கம்பளன், அட்சதரன், திருதராஷ்டிரன், சங்கன், குளிங்கன், மகோரகன் முதலான பாம்புகள் அனைத்தும் தங்கள் சிரசின் மீது பிரகாசம் பொருந்திய மாணிக்கக் கற்களை வைத்து கொண்டு அந்த அசுரன் அமர்ந்திருக்கும் அரியணையை சுமந்து கொண்டு நிற்கின்றன. இவ்வாறாக பிரம்ம லோகத்திலிருந்து பாதாள லோகம் வரையிலுமுள்ள 1008 அண்டங்களுக்கும் இந்த சூரபத்ம அசுரனே அதிபதியாக இருந்து கொண்டு பொறுக்க முடியாத இன்னல்களை பொழிந்து கொண்டிருக்கின்றான். அந்த அசுரனுடைய கொடுமைகள் உலக பிரசித்தி பெற்றவை. தொலையாத யுகமாக தொல்லைகளை கொடுத்து வரும் அந்த துன்மார்க்கனை துடைத்தெறிந்து எங்களுக்கெல்லாம் நீங்களே துணை புரிய வேண்டும். இவ்வாறாக பிருகஸ்பதி தேவர் கூறி முறையிட்டு முடித்ததும் தேவேந்திரன் சட்டென்று எழுந்து நின்று பிரம்மாவை நோக்கி, கமலாசரணே, தாரகாசுரனின் அண்ணனான சூரபத்மன் உலகத்திற்கு இழைத்து வரும் அநீதிகளைப் பற்றி தற்போது உங்களிடம் தேவகுரு தெரிவித்தது ஆயிரம் ஆயிரத்தில் ஓர் அம்சம்தான். அவன் கொடுத்து வரும் கொடுமைகள் இன்னதின்னதென்று முழுவதையும் யாராலுமே எடுத்துச் சொல்ல முடியாது. அவனுடைய கொடுமைகளிலிருந்து விடுபட்டு அவனை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் நாங்களும் என்னென்னவோ உபாயங்களையெல்லாம் செய்தோம். ஆனால் எங்களுக்கு ஏதாவது பலன் கிடைத்ததா என்றால் அதுதான் இல்லை. அவனுக்கு நாங்கள் செய்த உபகாரங்கள் எல்லாம் ஸ்னபாத ஜுரத்திற்குச் செய்த மருத்துவம் போல் வீணாகவே போய்விட்டன. அந்த சூரபத்மாசூரன் தன் அதிகாரத்தின் கீழ் இருக்கும் 1008 அண்டங்களிலிருந்து தன் தம்பிகள் இருவருக்கும் தலைக்கு 200 அண்டங்கள் வீதம் பிரித்து கொடுத்து மீதியுள்ள 608 அண்டங்களையும் தானே ஏகபோகமாக அரசாண்டு வருகிறான். அவனுடைய தம்பிகளில் ஒருவனான சிங்கமுகாசுரன் 200 அண்டங்களுக்கு அதிபதியாக அழிக்கழிக்கிறான். மற்றொரு தம்பியான தாரகன் தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள 200 அண்டங்களுக்கு நடுவில் இருந்து கொண்டு அட்டகாசமாக அரசாண்டு வருகிறான். தேவர்களும் மானிடர்களும் நிறைந்து இயங்கும் உலகத்தை அந்த தாரகாசுரனுடைய ராஜ பரிவாரங்கள் இரவு பகல் என்றில்லாமல் எந்நேரமும் துன்புறுத்திய வண்ணமே இருக்கிறார்கள். ஆகையால் முதலில் தாரகாசுரனை வென்றொழிக்க வேண்டும். சூரபத்மனையும் சிம்மமுகனையும் பற்றி இப்போது அவ்வளவு அவசரமில்லை. அவர்களை விட தாரகாசுரன் கொடுத்து வரும் தொல்லைகள்தான் அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கிறது. அக்கொடியவனுடைய இன்னல்களை பொறுக்க முடியாமல் நிலை தடுமாறிய திக்பாலகர்களோடு சேர்ந்து கொண்டு நான் முன்பு பல தடவைகள் அவனோடு போர் புரிந்தேன். போர் முனையிலிருந்து எனக்கு உதவியான தேவர்கள் அனைவரும் அஞ்சியோடி விட்டார்கள். அவ்வசுரன் மீது நான் என்னுடைய வஜ்ராயுதத்தை வீசி எறிந்தேன். ஆனால் அதனால் அவ்வசுரன் மாண்டு போகவில்லை. மாறாக என்னுடைய அந்த வஜ்ராயுதந்தான் முனை முறிந்து கீழே பூமியில் விழுந்து விட்டது. அதன் பிறகு அவன் மீது எய்த அக்னி தேவனின் சக்தி ஆயுதமும் காலதேவனின் தண்டாயுதமும் நிருதியின் வீரவாளும் வருணனின் பாசமும் அவ்வாறாகவே பயனின்றி பழுதாகிவிட்டன. வாயு தேவனின் கொடி மர ஆயுதமோ போர்க்களத்தில் கொடியை இழந்து கொம்பாக மட்டும் நின்றது. சோமனுடைய கதாயுதமோ நோயால் மெலிந்த சடலம் போல் அடங்கி ஒடுங்கி ஒடிந்து விட்டது. ஈசானுடைய சூலாயுதமும் தாரகாசுரனின் மார்பை சிறிது கூட ஊடுருவிச் செல்ல முடியாமல் துவண்டு விழுந்து விட்டது. திருமாலின் சக்ராயுதமும் அவ்வசுரனுடைய மார்பை பிளக்க முடியாமல் அவனுடைய மார்பிற்கு பதக்கம் போன்ற ஆபரணமாகிவிட்டது. இவ்வாறு என்ன முயற்சி செய்தும் அவனை வெல்ல முடியாததைக் கண்ட எங்களுக்கு அவனிடம் முன்னினும் அதிக அளவு பயமும் நடுக்கமும் பெருகிவிட்டது. அதனால் நாங்கள் பலவகையான பரிசு பொருட்களையும் கரங்களில் ஏந்தி கொண்டு ஏராளமான துதி பாடல்களால் அவனை திருப்திப்படுத்த முயன்று வருகிறோம். பிரம்மதேவரே, இனியும் எங்களால் அந்நிலையில் பொறுமையாக இருக்க முடியாது. அதற்காக வலுவும் எங்களிடமிருந்து சிறிது சிறிதாக குறைந்து விட்டது. எனவே எங்கள் துயரங்களை துடைப்பதற்கு நீங்கள்தான் ஏதாவது வழி சொல்ல வேண்டும் என்று மூச்சு வாங்க கூறி நிறுத்தினான்.
உடனே பிரம்ம சபையில் இருந்த தேவர்களெல்லாம் கொடிய அசுர சகோதரர்களால் தாங்கள் அடைந்து வரும் இன்னல்களைப் பற்றியே திரும்ப திரும்ப இரண்டு மடங்காக கூறி பிரம்மதேவனிடம் முறையிட்டு பெரிதாக ஓலமிட்டார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.